கள்ளம் கபடம் கயமை மேலோங்க உள்ளம் ஊனமுற்று உய்யா மாந்தரை என்னவென்று இயம்புவேன் எம்பெருமானே. திண்ணமிவர் தெருநாயினும் திண்டாடி தீண்டா நரகுறைந்து நன்னமும் நலமடையாது நாய்க்கும் பேய்க்கும் உண்ணத்தம் ஊனூட்டி உயர்கதி இழந்தே ஓம்காரன் அருள் இழப்பரென உயில் எழுதி யான் உலகறிவிப்பேன். வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். மீண்டும் ஓர் நற்தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பாடலில் அறம்பாடி சித்தர் சொல்லிய அடுத்தடுத்த கலியுகத்துக்கான நிகழ்வுகளும் சத்தியுகத்துக்கான தொடக்கமும் எப்படி இருக்குங்கிறத பற்றி இப்போ பார்க்க போகிறீங்க. அதுக்கு தகுந்தாப்பில் தான் பிச்சைக்காரன் முதல் பிரதமர் வரை இந்த உலகம், சினிமா முதல் தெருக்கூத்து வரை நமக்கு ஏதோ உணர்த்துகிறது. அதை நாம் உற்று நோக்க வேண்டும். அது நமது கட்டாயம். அது இறையருள் தேடல்வாதிகளுக்கும் ஆய்வாளர்களுக்கும் இயல்பாகவே காதில் வந்து விழும். நீங்கள் என்ன என்றீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையாக மாறும். எண்ணம் போல் வாழ்க்கை, நீ எதிர்பார்ப்பதே உன் எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலுக்கான விளக்கத்தை நான் ஆரம்பிக்கிறேன். கள்ளம் கபடம் கயமை. கள்ளம் கபடம்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே போலி, ஃப்ராடு, வேஸ்ட்டு. அந்த கள்ளம் கபடம் கயமை, கயவர்கள், எளியோர், தாழ்ந்தோர், கெட்டவோர், அவங்க எல்லாமே மேலவங்க ஊனமுற்ற உள்ளத்தார் போல் பெருக இவர்கள் தெருநாய் போல் திண்டாடி நரகுறைவர், பெரு நரகுறைவர். கள்ளம் கபடம் கயமை கொண்டோர்கள், கபடர்கள், கபட வேடதாரிகள், உள்ளம் வந்து நொந்து அவங்கெல்லாம் உள்ளத்தால் ஊனமாக சொல்லப்பட்டு பெரும் நரகுறைவர். அவர்கள் திண்டாடுவர், தெருநாய் போல திண்டாடுவர். இந்த உலகிற்கு அந்த செய்தியை நான் இங்கு அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறம்பாடி சித்தர் மிக அற்புதமாக சொல்லுவார். அதான் பாடலில் அப்படிங்க அப்படிதான் கள்ளம் கபடம் கயமை அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்கள் கள்ளம் கபடம் கயமை உள்ளவர்களாக இருந்துக்காங்க. ஆனால் உங்கள் கொட்டம்லாம் ஒடுக்கப்பட்டு உங்கள் விஷயம்லாம் அடக்கப்பட்டு தெருநாய் போல் நீங்கள் தெரிவிங்க. உங்கள் விஷயங்கள் எல்லாமே வெளி உலகத்துக்கு பிரம்மாண்டமாக தெரிய வரும். உலகிற்கு அறிவிப்பேன் இந்த விஷயத்தை அப்படின்னு அறம்பாடி சித்தர் அற்புதமாக சொல்கிறாரு. இவங்க எல்லாமே கள்ளங்கபடம் கயமை மேலோங்க உள்ள எல்லாருமே உடல் ஊனமுற்றோர், மன ஊனமுற்றோர் அப்படிங்கிறத சொல்லி தெருநாய் போல் திண்டாடி பெரும் நரகுறைவர், நரகத்திலிருந்து மீள முடியாத துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவிப்பர். தான் உலகிற்கு அறிவிக்கும் அற்புதமான செய்தி இந்த செய்தி அப்படின்னு சொல்லி அறம்பாடி சித்தர் இந்த பாடலின் வாயிலாக சொல்கிறாரு. இப்போ அறம்பாடி சித்தர் பாடல் வந்து 350க்கு மேலே இருக்குது. சம்திங் 350உம் வரப்போகுது. ஸோ இப்போ பாட்டு மட்டும் போட்டுட்டு என்னங்க பிரயோஜனம்? கல்கியும் வரல, அறிவில்லா ஆட்சியாளரும் வரல. கல்கி 28 28ன்னு ஒரு படம் மட்டும்தான் வந்திருக்கு. அந்த படத்தில் என்ன சொல்கிறீங்க? புராணத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் சிலது கலக்குறீங்க. பைரவான்னு ஹீரோவுக்கு பேர் வைக்கிறீங்க. அவர் சமூக அக்கறை கொண்டவராக இருக்கிறாரு. புராணத்தில் சொல்லியபடி அவருக்கு கிளி கூட பயணிக்கிற மாதிரி புஜ்ஜி புஜ்ஜி அப்படிங்கிற கைடு ஒன்று பயணிக்குது, ரோபோட் மாதிரி. வில்லனுக்கு மற்றவங்களுக்கும் சம்பாலாவை தேடணும், சாம்பலாவை கண்டுபிடிக்கணும். ஷாம்பலாவில் தான் கல்கி இருக்கான்னு களிமாயில் ஓடியாரிங்க. அதுக்கப்புறம் கல்கி மது மாது குடிபோதையில் திளைத்திருக்கிறாரு. கல்கி கொஞ்சம் விளையாட்டு குறும்பு குட்டி சாத்தான் மாதிரி தான் இருக்கார். அதெல்லாமே களி மாயில் தான் நேற்று பதில் சொன்னேன். கல்கி களி கிளம்புற வரைக்கும் கல்கியும் களி மாயில தான் இருப்பார். கல்கி கூடயே பயணிப்பார். இல்லைன்னா ஆட்டம் நல்லா இருக்காது. ஆனால் ஒன்றா தான் இருப்பாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் தன்னிலை உணர்வு பெற்ற பிறகு ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வரும், பிரச்சனை பெருசாகும், அதெல்லாம் நடக்கும். ஸோ கல்கின்னு சொல்லக்கூடிய அந்த பைரவாவுமே மது மாது சூதெல்லாம் ஈடுபடுறாரு. ஈடுபட்டு ஒரு கட்டத்தில் ஒரிஜினல் லைஃபுக்கு மாறுறாரு. ஆனால் காரியத்தில் கண்ணாக இருக்கார். நம்ம எடுத்துக்கிட்ட வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்கிறாரு. ஒரு கர்ப்பிணி வயிற்றில் வளர்கிற குழந்தை இந்த உலகத்திற்கு மிக முக்கியமான குழந்தை. அந்த குழந்தையை எப்படி மீட்கணும் காக்கணும்னு நாயகன் அதை முயற்சி எடுக்கிறாரு. அதெல்லாம் நல்லபடியாக முடிக்கிறாரு. ராதா ரோல் சாம்பலா போல் அதெல்லாம் அழகாக இதுலேயும் மாஸ் டைலாக்லாம் சூப்பராக வரும். பிறவிதோறும் கல்கியை கரம் பிடிக்கக்கூடிய ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்களுக்கு ரோல் நல்லா கொடுத்துருக்காங்க. சாம்பலாவிலேயே அவங்களுக்கு ஒரு அடி அடுத்து வைக்கிற ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மிக அற்புதமான ஒரு விஷயம். வண்டி வாகனம் ட்ராவலிங்லாம் வேறு லெவலில் காட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற சாதாரண காரு பைக்கு சுசுகி, யமகா, ஹீரோ ஹோண்டா, அப்புறம் மகேந்திரா, ஆட்டோ, இந்த கார்லாம் அங்கெல்லாம் இருக்காது. ஆடி கார்லாம். ஸோ இப்போ டோட்டலாக எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த படத்தில் எல்லாமே black and white, sorry black, full and full black, வித்தியாசமான பூமி. நான் ஒரு பாலைவனத்தில் எழுதப்பட்ட பேர் தான் படமே போயிட்டுருக்குது. வண்டி வாகனம்லாம் டெக்னாலஜியே வேறு மாதிரி இருக்கும். அதனால் சாதாரண கார் பைக்கிங் மாதிரிலாம் இருக்காது. துவாபர யுகத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. துவாபர யுகம் முடிஞ்சதும் கிருஷ்ணர் கிளம்புனதும் என்னெல்லாம் நடக்குது. அஸ்வத்தாமன் ஏரியா 51, ஏரியா 51ல் அஸ்வத்தாமன் இருப்பார். அவர் தான் அமிதாப் பச்சன் கேரக்டர் பண்ணுவார். ஸோ இப்போ அஸ்வத்தாமனும் போகர் 12,000, இன்றைக்கி போகர் 7,000 தான் நமக்கு கிடச்சிருக்கோம். இன்னும் போகர் 12,000 அங்கேயே இருக்குது. இது நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, நானும் எங்கள் ப்ரொடியூசரும் ஷாம்பலான்னு ஒரு படம் பதிவு பண்ணி அதை எடுக்கணுன்றதுக்கான ஸ்கிரிப்ட் ப்ரே ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ப்ரே ப்ரொடக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஷூட்டிங் ஒர்க்கும் அண்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷனும் ஸ்டாப் ஆகிருக்கு. அது நல்லதாக போச்சு. இப்போ என் கையிலேருந்து ஒரு 1000 ரூபா செலவு பண்ணுறதுக்கு பதிலாக வேறு ஒருத்தன் அதே சம்பிரதாயத்துக்கு அதே காரியத்துக்கு 1000 ரூபா செலவு பண்ணால் நமக்கு வேலை மிச்சம். ஆக்சுவலி சாம்பல்லாம் கசிஞ்சு கல்கி 28 28ன்னு வந்துருச்சு. Don't worry, எங்களுக்கு வேலை மிச்சம், செலவும் மிச்சம். ஸோ எல்லாம் இறை செயல், எல்லாம் சிவமயம். ஸோ பட் நாங்கள் எடுக்க நினச்ச கதையை நீங்கள் எடுத்துட்டீங்க. வெற்றி, வாழ்த்துக்கள், நன்றிகள் கல்கி டீமுக்கு. 28 28 கே ப்ராஜெக்ட் எல்லாம் பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு. துவாபர யுகத்தில் ஆரம்பிக்கிறாங்க. அஸ்வத்தாமனுடைய விஷயத்தெல்லாம் காட்டுறாங்க. அவர் வந்து சஞ்சீவி வரம் பெற்றவர். அவர் என்னெல்லாம் பண்ணுறாரு, எல்லாம் தப்பு. வெறும் ஜிபி இப்போ கிட்டத்தட்ட சிஜியில் நிறைய விஷயங்கள் தப்பும் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பர்ஃபெக்ட்டுன்னு சொல்ல முடியாது. அது ஏன்னா களி உள்ள புகுந்து அங்கேயும் வேலையை காட்டுவான்ல, அவங்க எல்லாருமே ஓகேன்னு சொல்ல முடியாது இல்லை. நடிக்கிறவங்களோ, டைரக்டரோ, ஆர்டிஸ்ட்டோ, ஹீரோயின்ஸோ, டெக்னீஷியன்ஸோ ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கும். ஸோ அந்த மிஸ்டேக்கு இந்த படத்தில் பயங்கரமாக காட்டப்பட்டிருக்குது. ஒரிஜினல் கல்கிக்கு அல்வா கொடுக்குற மாதிரி தான் அந்த படம் அமைஞ்சிருக்குது. காமெடி ஆக்கிட்டாங்க. கல்கியை கூட்டிகிட்டு வந்து வச்சு காமெடி பீஸ் மாரி ஆக்கி என்னமோ பண்ணியிருக்கிறாங்க. கொடுத்த ஒன்றுக்கும் உதவாத படம் கல்கி 2828. இந்த கல்கிக்குன்னு ஒரு படம் கொடுத்துருக்காங்க. கல்கியை பற்றி பேசுவாங்கன்னு பார்த்தா அதுவும் பழைய படங்கள் மாரி ஒன்றும் இல்லை. ஏதோ பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3லையாவது நல்ல விஷயங்கள் சொல்லுவாங்களா என்னன்னு தெரில. இந்த படம் ஒரு படம் மாரி இது எனக்கு புரியல, ஒரு ட்ரைலர் முன்னோட்டம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் action, emotion, sentiment, fight, hero heroine combination, comedy sequence எல்லாம் ஜோறு சூப்பர். அந்த கிளியாக வரக்கூடிய பஜ்ஜி அதெல்லாமே ஓகே தான். புஜ்ஜி கேரக்டரும் சரி, அதுக்கடுத்து வர ரெண்டு ஒரு கேரக்டரில் கலிபுருஷன் வர்றாரு கமல்ஹாசன், அதுவும் 2-3 சீன் தான் போகுது. அப்புறம் நம்ம அஸ்வத்தாமன்கிற கேரக்டரில் ஒரு சில பல சீன்கள் வருது. கர்ப்பிணி பெண்களாக நம்ம நாயகி, ஹிந்தி நாயகி வராங்க, அதுவுமே சில சீன்களில் போகுது. இது எல்லாமே சப்ஜெக்டை நல்லா படிக்கல டைரக்டர், அதை படிச்சுட்டு பர்ஃபெக்டாக பண்ணிட்டுருக்கணும். இல்லை அவர் பண்ண சப்ஜெக்டு தான் உலகத்தில் பிரதிபலிக்குதாங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா எல்லாமே காரணத்தோடு தான் நடக்கும். சரி, பார்த்துக்கலாம். துவாபரயுக நெக்ஸ்ட்டு அஸ்வத்தாமன், எல்லோரும் தப்பு, வெறும் ஜிபி, ஒரிஜினல் கல்கிக்கு அல்வா கொடுத்தது ஒன்று தான் உதவாத குறை அப்படிங்கிற மாரி படத்தை முடிச்சு ப்ராஜெக்ட் கே என்கிற படம் இன்றைக்கி திரையில் நல்லபடியாக போயிட்டுருக்கு. கல்கி வரலாறு தெரியாத பலர் இது பெருசாக மாசாக அந்த ஆக்ஷனையும் எமோஷனையும் ஃபைட்டையும் பார்த்து கொண்டாடுவாங்க. மற்றபடி எங்களுக்கெல்லாம் அது இப்போ ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு கொடுக்கல, படம் மாரி இல்லை. பேசாமல் கம்முன்னு இருந்திருந்தீங்கன்னா சம்பளா பண்ணி மேட்ரை வேறு மாதிரி கொண்டு போயிருப்போம். கல்கியை வச்சு காமெடி பண்ணி வச்சுட்டாங்க. இது கலிகாலம், அப்படி தான் கலைத்துறையிலையும் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, கல்கி வருவார், காலத்தை வெல்வார். இதெல்லாம் காலத்தின் கட்டாயம். இந்த விளையாட்டு, இந்த திசை திருப்பல், கவனத்தை சிதறடித்தல், இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி. லைவ் கல்கி மெயின் ஹீரோ ஓப்பன் வேர்ல்டுக்கு வருவார். அப்போ எல்லோரும் புரிஞ்சுக்குவீங்க யார் என்ன எது செஞ்சோம் என்ன நடக்குதுங்கிறத. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு கல்கியை ப்ரமோட் பண்ண ஒரிஜினல் கல்கியை காட்டணும்னு நினச்சிங்களா என்னன்னு தெரில. ஆனால் கல்கியை வச்சு காமெடி பண்ணிட்டீங்க. ஆனால் அதில் சில பல விஷயங்கள் உங்களை அறியாமலே நல்லதாக வந்துடுச்சு. அதுதான் வெயிட்டு. கல்கி விளையாட்டில் மன்னன், லீலையில் மன்னன், திருவிளையாடல்காரன், மது மது சூதில் இருப்பான். வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவான், ஜெயிக்க வேண்டிய நேரத்தில் ஜெயிப்பான், உலகத்தை ஆள வேண்டிய நேரத்தில் ஆழ்வான். அவன் இந்த கல்கி வந்து ஒரு jolly person, love boy, jacket boy, joker அப்படி தான் இருப்பான். அவன் தான் எல்லாத்தையும் முடிப்பான் அப்படின்னு நீங்கள் சொல்லாமல் அரம்பாடி சித்திரம் சொல்லிட்டுருக்காரு, கோரக்க சித்திரம் சொல்லிட்டுருக்காரு, நாஸ்டடாமஸ்ன்னு சொல்லிட்டுருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத ஒருவன் தான் அப்படி வருவான், அப்படி செய்வான், பண்ணுவான்னு. ஸோ அதெல்லாம் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது, அடுத்து நடக்கவும் போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக இந்த பாடலில் கள்ளம் கபடம் கயமை நீங்கி உள்ளத்தால் உயர்ந்த அழுக்கற்ற மனிதர்களை இறைவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். அப்படி கள்ளம் கபடம் கபலம் மேலோங்கி இவர்கள் உள்ளத்தால் ஊனமுற்றோர். இவர்கள் தெருநாய் போல் திண்டாடி நரகுறைவர். இதை நான் உலகிற்கு உரக்கச் சொல்கிறேன் என்று அறம்பாடி சித்தர் சொல்லி விடைபெறுகிறார். கல்கி படம் அவ்வளோதான். அதுக்கடுத்து கல்கியே படம் காட்டுவார். அதை நீங்கள் வானத்தில் பார்த்து மகிழலாம் என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அளவில் ஆட்சியாளர் சாந்தன் சப்ராஜ். நன்றி, வணக்கம்.